காமராஜர் அணைக்கட்டுகளை கட்டினார், ஆஹா ஓஹோம்பாங்க. ஆனால் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இத்தனை ஊர்களும் இவ்வளவு இயற்கை சார்ந்த இடங்களும் கையகப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாங்கள் பூ உலகின் நண்பர்கள், இயற்கையை பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிற கூட்டம் எல்லாம் இருந்திருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக ஒப்பாரி வைத்திருக்கும். மக்களை சுரண்டி, மண்ணை சுரண்டி, வளத்தை சுரண்டு கொண்டு இருக்கக்கூடிய டங்ஸ்டனை எதிர்ப்பது நியாயம். ஆனால் வளர்ச்சி, உட்கட்டமைப்பு வளர்ச்சிகளை உருவாக்குகிற எந்த ஒன்றையும் தடுப்பது என்பது அநியாயம். நான் வளர்ச்சிக்கு எதிரானவர் அல்ல, ஆனால் இந்த இடத்தில் வேண்டாம், இதை விட சிறந்த இடம் எதுன்னு விஜய் சொல்லணும். ஏன்னா நிபுணர்கள் ஆராய்ந்து பல்வேறு விதங்களிலும் ஆராய்ச்சி செய்து போய் பல குழுக்கள் இருந்து ஆய்வு பண்ணி தான் இத்தனாயிரம் ஏக்கரை கையகப்படுத்தியிருக்காங்க. ஒரே ஒரு வார்த்தை, the time to lead அப்படிங்கிற வார்த்தையை வச்சுட்டு அவர் பட்ட பாடு என்ன? அவர்கள் குடும்பத்தோட அப்பா மகன் இருவரும் போய் ஜெயலலிதா வீட்டில் காத்திருந்தார்கள். அவர் இப்போ கேட்குறாரு இல்லையா, ஃபாசிசம்னா என்ன, பாசிசமாவது பாயாசமாவது அப்படிங்கிறாருல, அதை ஜெயலலிதாட்ட கேட்டிருக்கலாம். நண்பர்களுக்கு வணக்கம். பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்த்து அங்கே சில அதிருப்தியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதில் அதற்கு ஆதரவு தெரிவித்து பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு டைமில் போயிட்டு வந்தாங்க. ஆனால் இன்னைக்கு விஜய் போய் பார்த்துட்டு வந்திருக்கிறாரு. விஜய் இவ்வளவு நாளும் வீட்டுக்குள்ளிருந்து கொண்டு ஒரு ஒர்க் ஃப்ரம் ஹோம் ஒரு அரசியலை செய்கிறார். அவர் ட்விட்டரில் தன்னுடைய கருத்துக்களை சொல்லுகிறார். அதே மாதிரி அறிக்கைகள் வாயிலாக மட்டுமே வேலை செய்கிறார். நேரடியாக களத்துக்கு வர்றதில்லை. ஏதாவது ஒரு மேடை அமைச்சு கொடுத்தா அங்கே போய் நிற்கிறாரு, அங்கே டயலாக் பேசுகிறாரே தவிர மற்றபடி பெருசாக களத்தில் வந்து நின்று வேலை செய்யவில்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு அவர் மேல் இருந்தது. அந்த களங்கத்தை துடைத்து கொள்வதற்காக இன்னைக்கு நானே களத்துக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில் போய் தன்னுடைய ஆதரவை இந்த மக்களுக்கு தெரிவிக்க போயிருக்கிறார். இப்போ ஒரு விஷயத்தை இங்கே அழுத்தமாக பதிவு செய்யணும். என்ன அப்படின்னா, பரந்தூர் விமான நிலைய ப்ராஜெக்ட் அப்படிங்கிறது ஒரு வளர்ச்சிக்கான திட்டம். அது ஒரு இந்த நிலத்தை சுரண்டி, இந்த மக்கள்கிட்ட இருக்கக்கூடிய வளத்தை சுரண்டி ஒன்றிய அரசு கொண்டு போவதற்கான திட்டம் கிடையாது. இப்போ அணு உலைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு போராட்டம் நடந்துச்சு அப்படின்னா அந்த அணு உலை மக்களுக்கு எதிராக மக்களை அச்சுறுத்துவதாக இருந்தது, போராட்டம் நடந்துச்சு. அதே மாதிரி டங்ஸ்டன் திட்டத்தை இப்போ ஆளக்கூடிய அரசு கடுமையாக எதிர்க்கிறது. ஒன்றிய அரசு திணிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுது, மக்கள் எதிர்க்கிறார்கள், அரசும் துணையா நிற்குது. ஆனால் பரந்தூர் விமான நிலைய விஷயத்தில் அப்படி இல்லை. இந்த திட்டத்தை முன்மொழிந்ததே நேஷனல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பைப்லைன் அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய கட்டமைப்பு, உட்கட்டமைப்பை உருவாக்கக்கூடிய அந்த முகமை தான் இந்த திட்டத்தை 2011 சொல்கிறாங்க. சென்னைங்கிறது ஒரு மிகப்பெரிய மெட்ரோபாலிட்டன் சிட்டியாக வளர்ந்து விட்டது. அதனுடைய போக்குவரத்து மிகப்பெரியதாக வளர்ந்து கொண்டிருக்கிறது. தொழில்துறையில் மிக முக்கியமான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு இருக்கிறது. அதில் குறிப்பாக சென்னை இருக்கிறது. இவ்வளோ பெரிய ஒரு சிட்டிக்கு போதுமான அளவுக்கு வான்வழி போக்குவரத்து வசதிகள் இல்லை, அதை சரிப்படுத்தணும் அப்படின்னு தான் இந்த திட்டத்தை அவங்க முன்மொழிகிறாங்க. அதில் ஏர்போர்ட் அத்தாரிட்டி ஆஃப் இந்தியா அந்த அமைப்பும் அதை ஒத்துக்கொண்டு இங்கே இடம் தேடுறாங்க. அப்போது 2011 இறுதியில் கலைஞர் அவர்களினுடைய ஆட்சி காலம் ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில் அது அமைந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு அவங்க அந்த இடத்தை சொல்கிறாங்க. ஆனால் அதற்கு பின்னாடி வந்த ஜெயலலிதா அந்த ப்ராஜெக்டை கொஞ்சம் ஹோல்ட் பண்ணுறாங்க. ஏன்னா திமுக ஆரம்பித்த ப்ராஜெக்டு இன்னொன்று அப்படி அதில் கொஞ்சம் கிடப்பில் போட்டுடுறாங்க. மேலும் அழுத்தங்கள் காரணமாகவும் தேவை காரணமாகவும் ஜெயலலிதா இந்த ப்ராஜெக்டுக்கு ஒத்துக்கொள்கிறார். ஆனால் அதுக்குள்ளே கொஞ்சம் ரேட்டெல்லாம் ஏறி போகுது ஸ்ரீபெரும்புதூர் பகுதியில். அதனால் அதிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய இந்த பரந்தூர் பகுதியை தேர்ந்தெடுக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று, விஜய் அங்கே போய் நின்று பேசுகிற செய்தி என்ன அப்படின்னு சொன்னால், இந்த முன்னேற்றத்தை தடுப்பதற்கு நான் வரவில்லை, ஒரு உட்கட்டமைப்பு வசதியை நாங்கள் எதிர்க்கவில்லை, ஆனால் மக்களுக்கு பாதகம் இல்லாமல், குறிப்பாக விளை நிலங்களுக்கு பாதகம் இல்லாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இது கேட்கறதுக்கு சரியா இருக்கிறது மாதிரி தோணும். ஆனால் ஏற்கனவே தேர்ந்தெடுத்த பகுதி இருக்கு இல்லையா, ஸ்ரீபெரும்புதூர் பகுதி மிகவும் நெரிசலான பகுதியாக, மக்கள் நிறைந்த பகுதியாக மாறிடுச்சு. சென்னை அந்த அளவுக்கு விரிந்து கொண்டே செல்கிறது. அங்க இருக்கக்கூடிய மக்களை அகற்றணும்னு சொன்னா அதோடைய இடத்தின் மதிப்பும் அதிகமாயிருச்சு. அதனால அது சரி வராது அப்படின்னு திட்டமிட்டுத்தான் வறண்ட காடாக தரிசு நிலமாக இருக்கக்கூடிய, இப்போ இந்த ப்ராஜெக்டுக்கு தேவையான நிலம் அப்படின்னு அவர்கள் வரையறுத்து வைத்திருப்பது 5746 ஏக்கர். அதில் 1915 ஏக்கர் நிலம் என்பது தரிசாக இருக்கிறது. இவ்வளவு பெரிய தரிசு நிலம் வேற எங்கேயுமே இல்லை. நீங்க இந்த இடத்தை விட்டுட்டு வேற எங்க தேடினாலும் அங்கேயும் இவ்வளவு பெரிய தரிசு நிலம் கிடைக்க போவதில்லை. இப்போ அவ்வளோ பெரிய தரிசு நிலம் ஒன்று, இன்னொன்று அதை தாண்டி இருக்கக்கூடிய விளைநிலங்களும் பெரிய அளவில் விவசாயம் முப்போகமும் விளைந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு காவிரி படுகை கிடையாது, தஞ்சை பகுதி கிடையாது. அப்படி இருக்கும்போது இந்த பகுதியை கரெக்டாக தேர்ந்தெடுக்கிறாங்க. அதில் இருக்கக்கூடிய விவசாயிகள் 98% பேர் இதற்கு ஒத்துக்கொண்டு பணத்தையும் வாங்கியாச்சு, செட்டில்மெண்ட்டும் முடிஞ்சிருச்சு. கடைசி நேரத்தில் இதில் ஏதாவது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய சில என்ஜிஓக்கள், அது போக பேரம் பேசி எக்ஸ்ட்ராவாக எதையாவது வாங்கிடலாமா, நாம் குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுத்துட்டோமோ அப்படின்னு நினைக்கக்கூடிய சில நபர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து இதை எதிர்க்கிறார்கள். இப்போ விஜய் போய் என்ன பேசுகிறாரு? இது ஒரு விளைநிலம் நிறைந்த பகுதி, இந்த பகுதியை இது வந்து இது பண்ண முடியும். இப்படி விளைநிலங்கள் குறைவாகவும் தரிசு நிலங்கள் அதிகமாகவும் இருக்கிற பகுதி வேற எங்கேயுமே இல்லை சென்னையை சுற்றி. இப்போ இருக்கக்கூடிய மீனம்பாக்கத்து பக்கத்தில் விளைநிலம் இல்லை, அதை விரிவுபடுத்தணும் அப்படின்னு சொன்னால் மக்கள் ஏராளமாக பாதிக்கப்படுவார்கள். அவ்வளவு மக்கள் நெருக்கம் உள்ள பகுதி. இப்போ இன்றைக்குமே அந்த ரெண்டாவது ஏர்போர்ட் வந்தால் இங்கேருந்து அங்கே போகிறதே ஒரு மிகப்பெரிய சவாலாக தான் இருக்கும். ஒரு பெரிய தூரத்துல இருந்து தான் வரணும். அப்போ இவ்வளவு தள்ளி இவ்வளவு பெரிய இடம், பல்வேறுபட்ட கார்கோ ஃப்ளைட்டு, மிகப்பெரிய அளவிலான விமானங்கள், பயணிகள் விமானம், இதெல்லாம் வந்துட்டு போகணும் அப்படின்னா ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு பெரிய அளவில் அமையணும்னா கண்டிப்பாக இவ்வளவு பெரிய இடம், அதாவது 5746 ஏக்கர் அளவிற்கு இடம் வேண்டியது இருக்குது. அவ்வளோ பெரிய இடத்தை கையகப்படுத்தினா கண்டிப்பாக அதற்குள்ள ஏரிகள் வரத்தான் செய்யும். 1926 பனகல் அரசர் காலகட்டத்தில் தான் இந்த டி நகர்னு சொல்லக்கூடிய அந்த பகுதி உருவாக்கப்பட்டது. முழுக்க முழுக்க பெரிய ஏரி. அந்த ஏரியை நிரவித்தான், முழுக்க ஏரியை ரொப்பித்தான் அதுக்கு மேலே தியாகராய நகர், பிட்டி தியாகராயருடைய அடையாளமாக அந்த இதை கொண்டு வந்தாங்க. இது மட்டும் இல்லை, இந்த ஒரு ப்ராஜெக்ட் மட்டும் அப்படின்னு நினைக்காதீங்க. பல்வேறுபட்ட அணைக்கட்டுகள் கூட பல கிராமங்களை அழித்துத்தான் உருவாக்கப்பட்டது. ஏராளமான அணைக்கட்டுகள் வந்து காமராஜர் காலத்தில் உருவாக்கப்பட்டது அப்படின்னு சொல்றாங்க. பள்ளிக்காட்டு இதிகாசம்னு சொல்லி ஒரு நாவல் எழுதினாரே வைரமுத்து, அந்த இதிகாசம் எதை சொல்லுது? தன்னுடைய சொந்த ஊரான அந்த அவருடைய ஊர் வந்து அந்த பெரியகுளம் பகுதியில் வைகை அணைக்கட்டு கட்டும்போது அந்த அணைக்கட்டுக்குள் முங்கி போச்சு. எங்களுடைய தாத்தா அந்த மண்ணை போய் அள்ளிட்டு வந்தார். கடைசி சீன் அவர் போய் மண்ணை உள்ள முங்கி அள்ளிட்டு வருவார். அப்படி சொந்த நிலங்களை, சொந்த ஊரை எல்லாவற்றையும் இழந்துதான் புதிய வளர்ச்சி கிட்டியிருக்கு. ஆனால் அன்னைக்கு அதை கெட்டிய காமராஜருக்கோ அல்லது அதுக்கு அடுத்து வந்த ஆட்சியாளர்களுக்கோ பெரிய பெருமை. இன்னைக்கு வந்து காமராஜர் அணைக்கட்டுகளை கட்டினார், ஆஹா ஓஹோம்பாங்க. ஆனால் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் இத்தனை ஊர்களும் இவ்வளவு இயற்கை சார்ந்த இடங்களும் கையகப்படுத்தப்பட்டுச்சு. இப்போ இன்னைக்கு இருக்கிற மாதிரி நாங்கள் பூ உலகின் நண்பர்கள், இயற்கையை பாதுகாக்க போகிறோம் அப்படிங்கிற கூட்டம் எல்லாம் இருந்திருந்ததுன்னா இன்னும் கூடுதலாக ஒப்பாரி வைத்திருக்கும். எந்த வளர்ச்சிகரமான திட்டமும் நடந்திருக்கிறாது. மக்களை சுரண்டி, மண்ணை சுரண்டி, வளத்தை சுரண்டு கொண்டு இருக்கக்கூடிய டங்ஸ்டனை எதிர்ப்பது நியாயம்.
ஆனால் வளர்ச்சி, உட்கட்டமைப்பு வளர்ச்சிகளை உருவாக்குகிற எந்த ஒன்றையும் தடுப்பது என்பது அநியாயம். அப்படி ஒருவேளை அவங்க தடுத்தாங்கன்னா வளர்ச்சிக்கு எதிரானவர்கள். இப்போ விஜய் கேட்கிறார் இல்லையா, நான் வளர்ச்சிக்கு எதிரானவர் இல்லை, ஆனால் இந்த இடத்தில் வேண்டாம், இதை விட சிறந்த இடம் எதுன்னு விஜய் சொல்லணும். ஏன்னா நிபுணர்கள் ஆராய்ந்து பல்வேறு விதங்களிலும் ஆராய்ச்சி செய்து போய் பல குழுக்கள் இருந்து ஆய்வு பண்ணி தான் இத்தனாயிரம் ஏக்கரை கையகப்படுத்தியிருக்காங்க. இந்த கையகப்படுத்துகிற வேலையும் கடந்த ஆட்சி காலத்தில் தான் செய்யப்பட்டிருக்குது. ரொம்ப முக்கியமானது. விஜய் இந்த மாதிரி விஷயங்களில் அந்த பரந்தூர் விமான நிலையம் ஆரம்பிக்கப்பட்டது என்பது ஜெயலலிதாவின் ஆட்சி காலத்தில். ஜெயலலிதாவை எதிர்த்து விஜய் ஒரு வார்த்தை பேசியிருப்பாரா அல்லது பேசத்தான் முடியுமா? தலைவா படத்தில் அவர் போய் பட்ட பாடு என்ன? ஒரே ஒரு வார்த்தை, the time to lead அப்படிங்கிற வார்த்தையை வச்சுட்டு அவர் பட்ட பாடு என்ன? அவர்கள் குடும்பத்தோட அப்பா மகன் இருவரும் போய் ஜெயலலிதா வீட்டில் காத்திருந்தார்கள். அவர் இப்போ கேட்குறாரு இல்லையா, ஃபாசிசம்னா என்ன, பாசிசமாவது பாயாசமாவது அப்படிங்கிறாருல, அதை ஜெயலலிதாட்ட கேட்டிருக்கலாம், பாசிசம்னா என்ன அப்படின்னு. அதே மாதிரி இங்கே ஒரு எமர்ஜென்சி நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு அவர் பேசுறாரு. எமர்ஜென்சினா என்ன, ஒடுக்குமுறைனா என்னங்கிறத அவருடைய படங்களை ரிலீஸ் செய்ய முடியாமல் தத்தளித்த போது, ஜெயலலிதா வீட்டில் காத்து கிடந்த போது அவர் புரிந்திருப்பார். அதுதான் உண்மையிலேயே ஒடுக்குமுறை, அதுதான் உண்மையிலேயே பாசிசம். இன்னைக்கு அவர் பண்ணுவதெல்லாம் அவருக்கு முழு சுதந்திரம் இருக்கு. இன்னைக்கு அவர் போய் அவர் என்ன பேசினாரோ அவ்வளவும் எல்லா தொலைக்காட்சிகளிலும் எந்த தடையும் இல்லாமல் ஒளிபரப்பு செய்யப்பட்டிருக்கிறது. அவர் பார்க்கணும்னு நினைச்ச மக்கள் கரெக்டாக வந்து அவரை பார்த்துருக்காங்க. இதுதான் உண்மையிலே ஜனநாயகத்துக்கான அடையாளம். சரிங்களா? உண்மையிலேயே குறை என்பது என்ன? இந்த பரந்தூர் விமான நிலைய பிரச்சனையில் உண்மையிலேயே குறைன்னு பார்த்தோம்னா, இவ்வளவு கஷ்டப்பட்டு மக்கள் சொத்தெல்லாம் கையகப்படுத்தப்பட்டு பெரிய விமான நிலையம் அமைக்கப்பட்டாலும் அது இறுதியில் அதானி கைக்கு போய் தான் சேரப்போகுது. இதுதான் பிரச்சனை. இன்னொன்று, இப்போ இருக்கக்கூடிய ஃப்ளைட்டு எதுவுமே அரசுக்கு சொந்தமானதில்லை. ஏர் இந்தியாவை டாட்டாவுக்கு வித்தாச்சு. அப்போ தன் கையில் ஒரு ஃப்ளைட்டு, ஒரு விமானத்தை கூட வைத்திருக்காத ஒரு அரசு விமான நிலையத்தை உருவாக்குகிறது மக்கள் பணத்தில். அதை கொண்டு போய் ஒரு பிரைவேட்டு முதலாளிக்கு விற்கப் போகிறது அப்படிங்கிறது தான் மெயினான பிரச்சனை. ஆனால் இந்த பிரச்சனையை பற்றி விஜய் பேச மாட்டார். ஏன்னா அப்படி குற்றம் சாட்டி பேசுவதாக இருந்தால் அது அதானி பிஜேபி கூட்டை, மோடியினுடைய கூட்டணியை பேச வேண்டியிருக்கும். நேரடியாக ஒன்றிய அரசின் அயோக்கியத்தனத்தை பேச வேண்டியிருக்கும். அது தமிழ்நாட்டின் பிரச்சனை மட்டுமல்ல, மாநில அரசுகளினுடைய உரிமையை பறிக்கின்ற ஒன்றியத்தினுடைய சதி திட்டம். இதை பற்றிலாம் விஜய் பேச மாட்டார். சமீபத்தில் கூட ஆளுநர் நியமிக்கிற ஆள் தான் துணைவேந்தராக ஆக முடியும் அப்படிங்கிற அளவிற்கு சட்ட திருத்தத்தை யூஜிசி கொண்டு வந்தது.
ஆனால் அதை பற்றியெல்லாம் விஜய் ஒரு வார்த்தை வாய் திறக்கலை. நாளைக்கு எவனோ ஒருத்தன் ஒரு சங்கி வந்து உள்ளே வந்து உட்கார்ந்துருக்கிற போகிறான். அந்த பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தராக இருப்பதற்கு பாண்டித்யம் பெற்ற அந்த துறை சார்ந்த நபர் இருக்க வேண்டியதில்லை, யாரோ ஒருத்தர் கூட வரலான்னு அதை மாத்துறாங்க. எவ்வளவு பெரிய ஒரு அயோக்கியத்தனத்தை மேலிருந்து கொண்டு அதிகார அழுத்தத்தால் செய்துகிட்டு இருக்காங்க. இதை பற்றியெல்லாம் விஜய் பேச மாட்டார். இயற்கை சூழல் பாதிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்றார். அவருடைய வீடு நீலாங்கரையில் இருக்குது. நீலாங்கரையில் சமீபத்தில் நீலாங்கரை வெட்டுவாங்கனி ஈஞ்சம்பாக்கம் பகுதியில் 300க்கும் மேற்பட்ட 360 ஆமைகள், கடல் ஆமைகள் செத்து கரை ஒதுங்குது. எதுக்காக கரை ஒதுங்குது? மீன் பிடிக்கிறது அதிகமாகி போயிடுச்சு அப்படின்னு கரை ஒதுங்குது. மீனை வசதியாக உண்கிற மீன் அந்த அந்த பெரிய வலைகள் இருக்கு இல்லையா, அதுக்கு எதிராக போராடணும். ஒரு கடற்கரை அருகில் இவ்வளவு பெரிய தனவந்தர்கள்லாம் போய் பிரம்மாண்டமான வீடுகளை கட்டிக்கிட்டு உட்கார்ந்துருக்கீங்களே, மீனவர்களுடைய பகுதியில், அது உங்களுடைய பகுதியா? இது இயற்கையினுடைய ஒப்புதலோடு செய்யப்பட்ட மாற்றமா? அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் போட்டிருக்கிற சட்டையிலிருந்து, நீங்கள் வச்சிருக்கிற கார்ல இருந்து, உங்கள் வீட்டிலிருந்து, உங்கள் கையில் இருக்கிற செல் முதற்கொண்டு எதுவுமே இயற்கைக்கு உபயோகமான, இயற்கைக்கு இயைந்தது கிடையாது, இயற்கைக்கு எதிரானது. நீங்கள் உங்கள் தேவைக்காக போகிற விமானம் முதற்கொண்டு இயற்கைக்கு முரணானது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு விமான நிலையத்தை அடுத்த கட்டமாக உயர் தரம் மேம்படுத்துவதற்கும் விரிவாக்கம் செய்வதற்கும் இந்த சிட்டியை வளர்ப்பதற்கும் இண்டஸ்ட்ரியல் சேஞ்ச், இன்னைக்கு $1 ட்ரில்லியன் வளர்ச்சி அப்படிங்கிறாங்க, அதை எப்படி சாத்தியப்படுத்துறது? பன்னாட்டு முதலாளிகள் எல்லாம் இங்கே வந்தால்தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். லட்சக்கணக்கான இளைஞர்கள் வெறும் ரசிகர்களாக இருக்காங்க. உங்களுடைய ரசிகர்கள் தான் இளைஞர்கள். படிச்சுட்டு இன்ஜினியரிங், டிப்ளமோ, தொழில்துறை படிப்புகளெல்லாம் படிச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் தொழில்துறை வேலை வாய்ப்பு எங்கேருந்து கிடைக்கும்? இங்கே இருக்கக்கூடிய முதலாளிகள் இன்வெஸ்ட் பண்ணணும், அது போக வெளிநாட்டு முதலாளிகளும் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும். அப்போ பொருட்களை ஏற்றி இறக்குவதற்கு மிகப்பெரிய கார்கோ ஃப்ளைட்ஸ் இதெல்லாம் வந்துட்டு போக வேண்டியிருக்குது. நீங்கள் தனி விமானத்தில் சொகுசாக போயிட்டு வர்றதுக்கு இந்த மீனம்பாக்கம் போதும். ஆனால் மக்கள் தேவைக்கு, அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த விமான நிலையம் போதாதுங்கிற நிலைமையில தான் இந்த விமான நிலைய ப்ராஜெக்ட் தொடங்கப்பட்டிருக்குது. அதனால் வரக்கூடிய பொருளாதார வளர்ச்சி சுற்றி இருக்கக்கூடிய கிராமங்களில், ஏன் இன்னைக்கு பணத்தை வாங்கிக்கிட்டு பக்கத்தில் போய் இடம் வாங்கி வீடு கட்டி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு வளரக்கூடிய மக்களின் வாழ்வில் இருளை ஏற்படுத்துகிற ஒரு வேலையை விஜய் செய்கிறார். அதற்கு பின்னணியில் மற்ற கட்சிகளும் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்குது.